Hello friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால், இந்த ரெண்டு சாடி வாங்கி கொண்டு வந்தேன்னா அதில் வந்து இப்போ மணி பிளான்ட் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து எங்களோட மண் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும் மண்டபடியால் இந்த கொக்கோ பீட் போட போகிறேன். இது வந்து எங்களோட வீட்டில் நானே இப்போ செய்தெடுத்தது. மழைக்கு வந்து அந்த தென்னம் பொச்சு வந்து நல்லா நனைஞ்சிருந்தது. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதோட வந்து மண்ணை கலந்து வைக்க போகிறேன். மணி பிளான்ட் மணி பிளான்ட்டுன்னு சொல்லி சொன்னால் மணி பிளான்ட்டில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் ரெண்டு வெரைட்டி தான் நான் வைக்க போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு சாரிக்கையுமே அரைவாசி அரைவாசி போட்டேன். இதுக்கு மிச்சத்துக்கு வந்து மண்ணை மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். ரெண்டு சாரிக்கு வந்து ஒரு சாரிக்கு வந்து இந்த மணி பிளான்ட் தான் வைக்க போகிறேன். இதுவுமே நேசரில் வாங்கினது தான். சின்னனாக தான் நிற்கிது. ஆனால் இதில் சின்ன துண்டு எடுத்து அந்த சாரிக்கு வைக்க போகிறேன். மணி பிளான்ட்டில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் இது ஒரு இனம், மற்றது இந்த இனம். இதை வைக்கலாமான்னு சொல்லி தான் பார்த்தேன். ஆனால் இது வந்து இன்னுமே பெருசாக வரையில. இதுவும் நேசரில் வாங்கினதான். இந்த மணி பிளான்ட்டும் அந்த மணி பிளான்ட்டும் ஒரேடியாக தான் வந்து வாங்கினது. ஸோ அது வைக்க இல்லை. வளமையாக நாங்கள் வைக்கிற மணி பிளான்ட்டே வைக்க போகிறேன். இந்த மணி பிளான்ட் தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த ரெண்டு மணி பிளான்ட்லேயுமே சின்ன சின்ன பீஸ் எடுத்து இந்த சின்ன சாடிக்குள்ளே வச்சுட்டு இப்போ இதை எங்கே வைக்க போகிறேன்னு சொல்லி சொன்னால் கிச்சனுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்கு மேலே வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஏற்கனவே ஒரு இன்டோர் பிளான்ட் வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் வைக்கலாமான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்காகத்தான் வச்சுருக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.